புல்லட் ட்ரெயினை விட இந்த சக்தி திருமகன் ஸ்கிரீன் பிளே செம்ம ஃபாஸ்ட்டுங்க. விஜய் ஆண்டனியோட கேரியர் பேஸ்ட் படம்னா அது இதுதான். இன்னும் Movie Studio Film சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. படத்தினுடைய பெயர் சக்தி திருமகன். இந்த படத்தினுடைய கதையை பொறுத்த வரைக்கும் செக்ரட்டரியேட்ல ஒரு மீடியேட்டரா ஒர்க் பண்றாரு. அவர் லிட்ரலி ஒரு 6000 கோடி கிட்ட ஸ்கேம் பண்றாரு. எதுக்கு ஸ்கேம் பண்றாரு, அது இந்த காசு என்ன பண்ணாருன்ற கதையை நோக்கி தான் இந்த படம் நகர்படுது. இந்த படத்துல ஸ்கிரீன் பிளே இருக்கா இல்ல புல்லட் ட்ரெயின் இருக்கான்னு தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ரேசியான ஸ்கிரீன் பிளே. 2.5 மணி நேரம் போன வேகமே தெரியல. அந்த அளவுக்கு படத்துடைய ஸ்கிரீன் பிளே செம்ம ஃபாஸ்டா இருந்தது. மிக முக்கியமா கிறிஸ்ப் அண்ட் கிளியரா இருந்தது. அதே மாதிரி அரசாங்கம் பண்ணக்கூடிய அட்டூழியங்கள், அரசாங்கம் வந்து மக்களை எப்படி ஏமாத்துது, அது மாதிரி நாம நினைச்ச நம்மளுக்குள்ள ஒரு கொஸ்டின் இருக்கும் இல்லையா, இந்த அரசாங்கத்தை பார்த்து கேள்வி கேட்கணும்னு, அதை ஃபுல்லாவே இந்த படத்துல கேள்வி கேட்டு வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த படத்தினுடைய எல்லா கிரெடிட்ஸும் இந்த படத்தோடைய இயக்குனர் அருண் பிரபுக்கு தான் போய் சேரும். உண்மையாவே இவர் தான் இந்த படத்தை எடுத்தாரான்னு டவுட்டா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி எடுத்த ஒரு வாலருவியா இருக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோ பேஸா இருக்கும். அப்படியே நேர்மாறா செம்ம ஃபாஸ்டா இந்த படத்தை ஸ்கிரீன் பிளே எடுத்து வச்சிருக்காரு. அண்ட் விஜய் ஆண்டோட பின்னணி இசை இந்த படத்துக்கு செம்மையா இருந்தது. அண்ட் ஸ்பெஷலி விஜய் ஆண்டோட ஆக்டிங் இந்த படத்தினுடைய ஒன் ஆஃப் the career பெஸ்ட்னு கூட சொல்லலாம். இதை தாண்டி மத்த எல்லா சப்போர்ட்டிங்கும் சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. டிராபேக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்டத்துல இந்த ரேசி ஸ்கிரீன் பிளே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையா போலாமே அப்படின்னு கேள்வி கேட்க தோணுது. ஏன்னா ஒரு சீனை தாண்டி இன்னொரு சீன் போறதுக்குள்ள மற்ற சீன் வந்து மறந்துடுது. ஸோ அதனால ஞாபகம் வச்சுக்க முடியாத மாதிரியான சில சீன்ஸ் இருக்குது. ஸோ மற்றபடி கண்டிப்பா ட்ரை பண்ணக்கூடிய ஒரு நல்ல படம். இந்த மூவி ரிவ்யூ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் Movie Studio Film சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ரிவ்யூவில் சந்திப்போம்.